ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ எங்கே போகிறோம்னா திருச்செந்தூர் முருகரை பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாவது முறை இந்த மாதத்துலேயே. இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி வந்தேன் குமரண்ணனுக்கு, தேசிய கீதம் குமரண்ணனுக்கு. இன்றைக்கி அவர் நிகழ்ச்சி தான் வந்திருக்கேன். இப்போ நாங்கள் எல்லாம் இப்போ திருச்செந்தூர் முருகரை பார்க்க கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு பஸ் ஏறிட்டோம். கோயிலுக்கு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம் முருகரை பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர். வாங்க உள்ளே போகலாம். வா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பக்கத்தில் வந்துட்டோம் எங்கள் அப்பா முருகரை பார்க்கறதுக்கு. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவை பார்க்க கோயில்கிட்ட வந்துட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவை பார்க்கறதுக்கு வந்துட்டோம். வாங்க பாருங்க, கூட்டம் பாருங்க, கடல் தெரியுதா? ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து பொது தரிசனம். இது வந்து மேலே இருக்கிறது வந்து பொது பொது தரிசனம். இது வந்து கீழே இருக்கிறது வந்து நூறுரூவா டிக்கெட்டு, நூறுரூவா தரிசனம். நம்ம நூறுரூவா அதில் போகலாம் வாங்க. நூறுரூவா தரிசனம், நூறுரூவா தரிசனம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவா தரிசனத்தில் போகிறோம். எதுக்காகன்னா வந்து ஈவினிங் நிகழ்ச்சி இருக்கிறதால பொது இது தரிசனத்தில் நின்னா லேட் ஆகிடும் சாமியை பார்க்கறதுக்கு. ஈவினிங் நாலு மணிக்கெல்லாம் நம்ம ரூமுக்கு போகணும். அதனால் நூறுரூவா தரிசனத்தில் போயிட்டுருக்கோம் சாமியை பார்க்க. வாங்க போகலாம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா கருணை கடலே போற்றின்னு இருக்கோம். வேலை நடந்துகிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா க்யூவில் நிற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இப்போ தான் இது என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கோம். கோயில் வேலைகள் நடந்துட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். பக்தர்கள் கோவிலுக்குள் சட்டை பனியன் அணிந்து வரக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவா டிக்கெட் எடுத்து உள்ளே வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியான அருமையான தரிசனம் கிடச்சிது முருகருது. வேற லெவல் தரிசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு அருமையான திருச்செந்தூர் மு முருகர் கிடச்சிது. நல்ல ஒரு தரிசனம். வரும்போது பிரசாதம் எல்லாரும் கிடச்சிது.
ஃப்ரீ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் முருகர் கோயிலில் இருக்கோம். நல்ல ஒரு தரிசனம், பிரசாதமும் சாப்பிட்டோம். கோபுரம் கோபுரம் பார்த்தீங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னுவாங்க.
இதுதான் கோயில்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. உள்ள அது முருகர் ராஜ அலங்காரம், ராஜ அலங்காரம் தானே, செம்ம தரிசனம் கிடச்சிது. இதே வந்து நான் ஒரு போன வாரம் வந்தேன். அப்போது காலையில் விடிகாலில் வந்தேன். அப்போ வந்து இது இந்த இதில் இருந்தார், ஆண்டி ஆண்டி கோலத்தில் இருந்தார்.
ஆண்டிக்குளம். ஆண்டிக்குளத்து இங்கே எங்கடா இருப்பார்? சந்தன காப்பில் இருப்பார்.
ஆ ஆண்டி கோலத்தில் காலைல பார்த்தோம், விடிகாலில் ராஜ அலங்காரம்.
இங்கே சந்தன காப்பு ராஜாலங்காரம்.
சந்தன காப்புனா ஃபுல்லாக சந்தனம். ஆ அந்த இதில் இருந்தார் சந்தன காப்பு. அந்த இதில் காலைல விடிகாலில் பார்த்தோம், விடிகாலில். இப்போ வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கார். இது சூப்பராக கட்டிட்டு இருக்காங்க எல்லாம். கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு. சூப்பர் மச்சான், வேற எல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. அன்னதானம் சாப்பிட்லான்னு போனோம். ஆனால் சரியான கூட்டம், ரெண்டு மணி நேரம் ஆகுனாங்க. எங்களுக்கு நிகழ்ச்சி வேறு நாலு மணிக்கு கிளம்புனோம். ரூமுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அதனால் நாளைக்கு திரும்ப வரலான் இருக்கோம்.
கண்டிப்பாக வருவோம்.
நாளைக்கு கண்டிப்பாக வருவோம். வாங்க போகலாம்.
சொல்லானாலும் ஓமென்றொலிக்கும் சொல்லாவேன், பழசுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன், அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். முருகா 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 முருகா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா முருகர்லாம் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு, ஃபோட்டோ சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டு வெளில வந்துட்டோம். திருச்செந்தூர் முருகரை கும்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறி திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் போய் அங்கே மிமிக்ரி செந்தில் அண்ணன் இருக்கார். மிமிக்ரி செந்தில் அண்ணன் மேஜிக்லாம் பண்ணுவார். ஜுமாக்காசு செந்தில் அண்ணன், அவரை பிக்கப் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா bus stand Tiruchendur bus stand வந்துட்டோம். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு இப்போ பத்து ரூபா தான் பஸ்ஸில். ஆட்டோவில் போனால் இரநூறுவா ஆகும். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. சரி வாங்க, பஸ்ஸு தான்.
பஸ்ஸில் தான் பஸ்ஸில் தான் போகிறோம் பஸ்ஸில் தான் போகிறோம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா டிரைவர் வரல. டிரைவர் வந்தாருன்னா வண்டி கிளம்பிடும். இப்போ திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில்கிட்ட வரணும். கோயில்கிட்ட ஒரு பஸ்ஸு பத்து ரூபா. அதே ஆட்டோவில் வந்தோன்னா காசு அதிகமாகும். இப்போ பஸ்ஸில் தான் வந்தோம் வரும்போது. இப்போ திரும்ப டிரைவர் வந்ததும் கிளம்பிடுவோம்.
நான் இன்னும் டூ டேஸ் ஆகும்.
அங்கே திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து செந்தில் அண்ணன் வெயிட் பண்ணுறாரு.
நாளைக்கும் ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குது. நாளைக்கும் நான் கோயிலுக்கு போவேன்.
வாங்க போகலாம்.
நாளைக்கே திருச்செந்தூர் போகணும்.
பஸ் ஏற்றுட்டாங்க, பஸ் ஏற்றாச்சு. சத்தி இப்போ தான் பஸ்ஸில் இறங்கிட்டோம். இப்போ செந்தில் அண்ணன் இங்கே தான் வெயிட் பண்ணுறாராம். போய் அவரை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம
நான் இதே இடத்துல தான் நிற்கிறேன்.
ஜுமா காசு செந்தில் அண்ணனை பார்த்துட்டோம்.
வாங்க. நேற்று ஒரு மணிக்கு வண்டி ஏறினேன், இன்னைக்கு மூணு மணிக்கு வந்து இறங்கினேன். சிறப்பான ஒரு தரிசனம்.
நேற்று அவருக்கு நிகழ்ச்சி இருந்தது, அதனால் முடிச்சுட்டு வராரு. நம்ம இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா காலைல பத்தரை மணிக்கு போனோம் கோயிலுக்கு.
ஆ, அப்படியா?
இப்போ தான் வந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நிகழ்ச்சி முடிச்சுட்டு நாளைக்கு விடிய காலைல சீக்கிரமாக வந்துடலாம்.
அப்படியா? சரி சரி, நாளைக்கு காலைல. ஓகே.
ம் வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரூமுக்கு திருச்செந்தூர்லேருந்து பஸ் ஏறிட்டோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.